வணக்கம், நான் ஷோபா. வணக்கம், நான் ஷோபா. இது சென்னை ஏர்போர்ட். சென்னை ஏர்போர்ட்ல வந்திருக்கோம். குவைட்ல இருந்து மூணு லேடிஸ் வர போறாங்க. வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் இந்த மூணு லேடிஸை வந்து மீட்டெடுத்து அவங்கள தாயகம் அனுப்பி வைக்கிறாங்க. ஃப்ளைட் கரெக்டாக எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் இங்கே வரப்போகுது. இவங்கள சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு இப்போ அனுப்பி வைக்க போகிறோம். இவங்க மூணு பேருமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய், ஆளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து ஏஜென்ட் மூலியமா ஏமாற்றப்பட்டு கொடுமைகள் பல கொடுமைகளை அனுபவித்து இப்போ தமிழ் வெளிநாடு வாழ் தமிழ் நலச்சங்கம் அவங்க வாயிலாக அவங்களுக்கு வந்து அவங்க மீட்டெடுக்கப்பட்டு அவங்க மீட்டெடுத்தாங்க. அவங்கள வந்து எல்லா விதமான ஆஹ் முன்னேற்பாடுகளும் பண்ணி நல்லபடியாக இந்தியா அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப சென்னை ஏர்போர்ட்டுக்கு எட்டரை மணிக்கு ஃப்ளைட், எயிட் ஃபார்ட்டிக்கு ஃப்ளைட் வரும்போது அவங்கள நாம ரிசீவ் பண்ணி அவங்க மூணு பேருமே மதுரை, திருச்சி இங்க அவங்களுடைய ஆஹ் வீட்டுக்கு அனுப்பி வைக்க போறோம். அதுக்கு தான் வந்திருக்கு. ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் முன்பின் தெரியாத யாரோ மூலியமா கேள்விப்பட்டு இப்படிப்பட்ட ஏஜென்ட்டுங்க, யார் அந்த ஏஜென்ட், அவங்களுக்கு அவங்க நிஜமாலுமே ஆஹ் கரெக்டான கோடோட நடத்துறாங்களா, அவங்க ஏஜென்சி இருக்கா, அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஏஜென்சி தானா, அவங்களோட ஏஜென்சி ஏஜென்ட் வந்து அவங்களுடைய நேம், அவங்களுடைய பேர் வந்து பதியப்பட்டிருக்கா, இன்னும் நிறைய விஷயங்கள். ஏஜென்ட் ஏஜென்ட்ஸ் வந்து ஏஜென்ட் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து வெளிநாட்டிற்கு வந்து ஆஹ் வரக்கூடியவர்கள், ஐ மீன் வெளிநாட்டிற்கு வந்து செல்லக்கூடிய அத்தனை பேருமே என்ன பண்ணணும்னா கரெக்டா நம்ம வந்து ஏஜென்ட் ஏஜென்சி கரெக்டா ஒரு கரெக்டான ஏஜென்சி பாத்தீங்கன்னா எந்த மாதிரி இப்ப ப இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏஜென்சி ஏஜென்சி அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா இப்போ ஒரு ஏஜென்ட் இருக்காங்க அப்படின்னா அந்த ஏஜென்ட் வந்து எந்த மாதிரி அவங்க வந்து நடத்துறாங்க, அவங்களுக்கு வந்து கரெக்டான கோடு இருக்கா, அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி தான் நடத்துறாங்களா, அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம நம்ம நாட்டுக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் இப்போ உடனே நமக்கு ஜாப் கிடைக்குது வெளிநாட்டுல, என்ன ஜாப் அது உண்மையாலுமே இருக்கா, அதெல்லாம் எதுவுமே தீர விசாரிக்காம நாம போயிடும். அங்க போன பிறகு ஐயோ நம்மளுக்கு சரியான நம்ம சொன்ன சொல்லப்பட்ட ஜாப் இல்லை அப்படிலாம் வந்து நம்ம அதுக்கப்புறம் வருத்தப்படுறது வந்து முதல் நம்மளுடைய ஃபால்ட்டு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகும்போது நம்ம சேஃபா போறோம் போறோமான்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். இப்போ அந்த சேஃப்டின்ற ஒரு விஷயம் வந்து குறிப்பா பெண்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி வெளிநாடுக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ண நாம இருக்கு நாங்க இருக்கோம். ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து கரெக்டான கைடன்ஸ் எங்களால் கொடுக்க முடியும். இப்போ இந்த மூணு லேடிஸ் வர போறாங்க, எயிட் ஃபார்ட்டிக்கு ஒரு ஃப்ளைட் வரப்போகுது.
சென்னை ஏர்போர்ட்ல இருக்கோம். ஸோ அவங்க வந்த பிறகு அவங்கள நல்லபடியாக ரிசீவ் பண்ணி அவங்களுடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறோம். அவங்க வந்த பிறகு நிறைய அவங்க கிட்ட நம்ம பேச இருக்கோம். ஓகேயா? இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க பேசுறதுக்கு. வெளிநாடு வாழ்க்கைன்றது வந்து நல்லா ஜாலியாக லக்ஸரியஸாக இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம். இப்படிதான் கனவோடு தான் எல்லாருமே ஃப்ளைட் ஏறுறோம், அந்த நாட்டுக்கு போகிறோம். ஆனால் சேஃப்டி வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது கரெக்டாக போகிறோமா, நல்லபடியாக அங்கே வந்து நம்ம சர்வே ஆகிறோமா, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம அவங்க வர போகிறாங்க, அவங்கள மீட் பண்ண போகிறோம், அவங்கள நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறோம். அவங்க வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.